நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman மற்றும் விடுதலை புலிகள் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் இணைந்து நிற்கும் புகைப்படம் தொடர்பான விவாதம் தற்போது சமூக வலைதளங்களிலும் இந்திய ஊடகங்களிலும் பேசு பொருளாக மாறியுள்ளது. திரைப்பட இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் இந்த புகைப்படம் உண்மையல்ல, இது எடிட் செய்யப்பட்டது என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் அவரது வெளிப்பாட்டின் மூலம் இந்த புகைப்படம் seeman நேரில் மேதகு பிரபாகரனை சந்தித்து எடுத்ததல்ல என்பதும் தெரியவந்துள்ளது. மேலும் அவர் கூறியதன்படி, ஒரு செய்தித் தொலைக்காட்சியில் பணிபுரிந்தபோது seeman நண்பரின் கோரிக்கையின்படி அந்த புகைப்படத்தை எடிட் செய்ததாகவும், இதை வெளிப்படுத்தாமல் இருந்ததற்கு காரணம் seeman மற்றும் பிரபாகரன் மீதான மரியாதையால் என்றும் தெரிவித்துள்ளார். இது seeman மற்றும் அவரது அரசியல் பாதையை நேர்மறையாக உருவாக்க உதவலாம் என்பதே அப்போது அவருடைய நோக்கமாக இருந்ததாகவும் கூறியுள்ளார்.
அது நடுவில் சிலர் குளத்துணையா ரா விடுதலை ராஜேந்திரன் இவர்கள்லாம் யாரோ திரைத்துறையில் கொடுத்து எடிட் பண்ண புகைப்படம் அப்படிங்கிற தகவலும் வெளியில் வர ஆரம்பிச்சுது அந்த சமயத்திலேயே. நான் அதுவும் செங்கோட்டையன் கேட்டேன், நீங்கள் இது தகவல் சொன்னீங்களா? நான் யாருக்கிட்டையும் சொல்ல, ஏன்னா அவர்கிட்ட நீங்கள் யாருக்கிட்டையுமே இது நாம தான் எடிட் பண்ணணும்னு சொல்லாத, அவர் அண்ணன் ஒரு விஷயமா சொல்லியிருக்காரு, அது ஒரு நல்லதுக்கு தானே பயன்படுத்துகிறோம். அண்ணன் தலைவர் இல்லாத கட்டத்தில் நாம் அதை எடுத்து முன்னெடுத்து அந்த இயக்கத்தை நடத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த புகைப்படம் பயன்படுத்துறது நல்லது தானே அப்படின்னு சொல்லும்போது ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுது. நம்ம என்ன தலைவர் பிரபாகரன் அவ்வளோ நேசிச்சேன், நம்ம அதுக்கு அடுத்தது யாருமே இல்லாத மாதிரியான ஒரு சூழல் உருவாகும்போது நல்ல விஷயத்துக்கு பயன்படுது. அப்படிங்கும்பொழுது நம்ம அது இது வரைக்கும் நான் அதை சொல்லணுங்கிற எண்ணமே எனக்கு எந்த இடத்துலையுமே வரல. இப்படி தகவல் வெளியில் வரும்போது நீங்கள் சொல்லிட்டீங்களான்னு நான் அவர் செங்கோட்டையனை கேட்பேன். இல்லைடா அவங்களா யூகத்தில் சொல்கிறாங்க, நம்ம அதை பற்றி ஒன்றும் கண்டுக்காமல் விட்டுட்டாலே அதுக்கு கொஞ்ச நாளில் மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். அது நானாக சொல்கிற வரைக்கும் யாருமே அதை வந்து அது எடிட் பண்ணப்பட்ட புகைப்படம்னு யாருமே நினைக்கல.
இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக மேதகு பிரபாகரன் அவர்களின் அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் இந்திய ஊடகம் ஒன்றுக்கு கொடுத்த பேட்டியில் பல கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அதில் seeman சித்தப்பாவை சந்தித்தது உண்மைதான். ஆனால் அவர் சொல்வதைப் போல மணிக்கணக்கில் அந்த சந்திப்பு நடைபெறவில்லை. குறைந்தது எட்டிலிருந்து பத்து நிமிடம் வரை அந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கலாம். அங்கு அவர் புகைப்படம் எடுக்க வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் பாதுகாப்பு கருதி அங்கு வருவோரின் கேமராவில் புகைப்படம் எடுக்க அனுமதியில்லை. குடும்ப உறவினர்களே இயக்கத்தின் கேமராவில்தான் புகைப்படம் எடுப்பார்கள். அதன் பின்னர் அவர்களிடம் அந்த புகைப்படம் கொடுப்பதற்கு பல கட்டுப்பாடுகள் உள்ளன. ஒருவேளை அவ்வாறான கட்டுப்பாடுகள் காரணமாக சீமானின் புகைப்படம் கொடுக்கப்படாமல் இருந்திருக்கலாம். அதனால் அவர் தனது அரசியல் தேவைக்காக இப்படியான எடிட் செய்த புகைப்படங்களை பயன்படுத்தி வருகிறார் என கார்த்திக் தெரிவித்தார்.
seeman சந்தித்தாரா? அந்த சந்திப்பு உண்மையிலேயே நடைபெற்றதா?
ஆ கட்டாயம் சந்திச்சாரு. ஆனா இவர் சொல்ற மாதிரி அவ்வளவு ம- மணி நேரங்கள் அப்படி எதுவுமே இல்லை. அதாவது ஆகம் இருந்ததுன்னு சொன்னா ஒரு எட்டுல இருந்து பத்து நிமிஷம் அவர் சந்திச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவ்வளவுதானே ஒழிய இவர் இவர் மிகப்படுத்தி பேசுற மாதிரி அங்க அந்த மாதிரியான ஒரு சந்திப்பு அங்க நிகழவே இல்லை.
நீங்க சொன்னது போல ஒரு எட்டிலிருந்து பத்து நிமிடங்கள் அந்த சந்திப்பு நடந்திருக்குமே, ஆனால் அத்தனை புகைப்படங்கள் எடுத்திருப்பதற்கான ஒரு வாய்ப்பு அங்கு இருந்திருக்குமா?
புகைப்படம் எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு அங்க இருந்திருக்கும் கட்டாயமா அவருக்கு. ஏன்னா போறவங்க கூட வந்து கட்டாயம் அவர் வந்து புகைப்படம் புகைப்படம் எடுத்துக்கன்னு கேட்டாங்கன்னா அவர் கட்டாயம் எடுத்துப்பாரு. அதுல ஏன்னா இவர் வந்து அவர் அழைச்சுதானே போயிருந்தாரு. அது அவர் அழைச்ச நிலை இவர் பார்க்க விரும்பி போயிருந்தாரு. அப்ப போயிருந்த போது வந்து அவர் எடுத்திருக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இது வந்து அங்க அவரோட எடுத்த படமா இருக்காது. ஆஹ் அது வந்து அவருக்கு அந்த சில சில தடைகளை தாண்டி தான் அந்த படங்கள் அதெல்லாம் வந்து இவங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அப்படி அவருக்கு கிடைக்காததால தானோ என்னவோ அவர் இப்படி ஒரு படத்தை ரெடி பண்ணியிருக்காரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஓ, நீங்க சொல்றதன் அடிப்படையில அவர் புகைப்படம் எடுத்திருக்கலாம். ஆனா புகைப்படம் கிடைக்காததன் பட்சத்தில் இது போன்ற மார்பிங் புகைப்படங்களை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்ல
பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது ஒரு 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 படம் ரெண்டு படம் எடுத்திருக்கலாமே ஒழிய அவரோட அதாவது மணி நேர கணக்குல வந்து அவரால் புகைப்படம் எடுத்திருக்க முடியாது.
ம்.
அ அங்க வந்து இவர் போனதே வந்து எல்லாளன் அப்படின்ற ஒரு அ அவங்க திரைப்படம் மாதிரி ஒரு டாக்குமென்டரி மாதிரி ஒண்ணு ரெடி பண்றதுக்கு தான் போயிருந்தாங்க.
ம்
அந்த நேரத்துல அந்த குழுவுல இவரும் இடம் பெற்றிருந்தாரு. அ சந்தோஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் இவங்களுடைய ஒளிப்பதிவாளர்.
ம்
அவர் தற்சமயம் கனடாவுல இருக்கார். அவர் வாய் திறந்தார் அப்படின்னு சொன்னா, இன்னும் நெறைய விஷயங்கள் வந்து வெளியில வரும்.
இப்போ அந்த புகைப்படம் எடுப்பது அல்லது அந்த புகைப்படங்களை அனுப்புவது அப்படிங்கிற விஷயத்துல இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது seeman சந்திப்பிலும் இருந்தது அப்படிங்கிறது உண்மைதானா?
அது உண்மைதான். என்னன்னு சொன்னா யாரா இருந்தாலும் அந்த படங்கள் வந்து அவங்க நினைச்ச மாதிரி அவங்களோட கேமராவுல எடுத்துட்டு போறதுக்கான அனுமதி இல்ல.
ம்
அது குடும்ப உறவினர்களானாலும் சரி, யாருனாலும் சரி அப்படிதான் பாதுகாப்பு காரணம் கருதி.
ம்
அது அ முதல்ல அ எல்லாம் பரிசோதனை செய்யப்பட்டு, அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அந்த மாதிரி என்ற பொழுது இப்ப இவர் இவர் எடுத்துக்கிட்ட புகைப்படத்த வந்து இவர் அ ஒருவேளை கேட்டிருக்கலாம்.
ம்
அவங்க குடுக்காம கூட விட்டிருக்கலாம் அவருக்கு. எ ஏதாவது காரணம் கருதி குடுக்காம விட்டிருக்கலாம். அதனால அவர் அப்படி ஒரு படம் இல்லைன்றதுக்காக அவர் அவருடைய அரசியலுக்கு இப்படியான ஒரு புக படம் தேவை. அவரோட நிக்கிற மாரி ஒரு படம் தேவைன்றதுக்காக அவர் உருவாக்கி இருக்காருன்றத இப்ப நாங்க புரிஞ்சுக்கிட்டோம் அது.
ம் நீங்க குறிப்பிடுறீங்க அந்த சந்திப்பு நேரம் அப்படிங்கிறது மிக குறைவா ஒரு எட்டிலிருந்து பத்து நிமிடங்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா திரு seeman திரு பிரபாகரனோடு அமர்ந்து உணவு உண்டு, என்னென்ன மாதிரியான அசைவ உணவுகளை சாப்பிட்டோம், எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் இங்க தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காரு. அப்ப அந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அந்த சம்பவங்கள் அப்படி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்ல. காரணம் என்னன்னு சொன்னா, இவர் போன நோக்கம் வேற, அவர் அங்க இருந்த சூழ்நிலை வேற. அந்த நேரம் அ களத்துல வந்து ம ப சரியான கடுமையான சூழ்நிலை இருந்த நேரத்துல தான் இவர் அங்க போயிருந்தாரு.
ம்
அப்ப இவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதால, இவரே கூட சில இடங்கள்ல தங்க முடியாது அப்படின்லாம் மறுத்திருக்கிறாரு. அப்ப இவரோட இருந்த டீம் அ வந்து அவங்க இருந்த இடம் வேற, அவர் இருந்த இடம் வேற. ஒரு மரியாதை நிமித்தமா அ வந்தவங்கள சந்திக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் சித்தப்பா வந்து இவர ஒரு நான் கேள்விப்பட்டதின்படி எட்டுல இருந்து பத்து நிமிடத்திற்கு மேல இவர சந்திக்கவே இல்ல. அதே மாரி இவர் சொல்ற மாரி சித்திய சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே இல்ல. வர்ற எல்லாரையுமே சித்தி சந்திக்கவும் மாட்டாங்க.
ம்
இவர் சொன்ன கதை, அதாவது இவர் விட்ட கதை எல்லாமே பொய். அதாவது இட்லிக்குள்ள கறி வைக்கிறது இதெல்லாம் எ எங்கள நாங்க அப்படியெல்லாம் செய்யறதே இல்ல.
ம்
அதே மாரி இப்ப சித்தப்பா வந்து ஆமக்கறி அதெல்லாம் அவர் சாப்பிடுற அந்த அந்த மாதிரியான இதெல்லாம் அங்க நடந்திருக்கவே வாய்ப்பு இல்ல.
ம் அப்படியான உணவுகள் அங்க சமைக்கப்படுறதே இல்லை, சாப்பிடப்படுறதே இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க.
இவர் சொல்றத பார்க்க ஏதோ இல்ல, இல்ல. அங்க அ இவர் இவர் அந்த உணவ சாப்பிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா சித்தப்பா கூட இவர் சாப்பிடுறதுக்கான வாய்ப்பே அங்க எ நடந்திருக்காது.
ம் ம்
ஏன்னா அவர் அந்த அந்த நேரத்துல வந்து இவர உட்கார வச்சு பரிமாறி, இவர் என்னென்ன இவருக்கு பிடிக்கும்னு லிஸ்ட் எடுக்கிற அளவுக்கு இவர் அ அங்க வந்து விருந்துக்கு அழைச்சு போகவில்லை இவர்.
ம்
இவர் வந்து ஒரு பணி நிமித்தமா போனார். அது எல்லாளன் அப்படின்ற அந்த திரைப்படத்திற்காக இவர் போனவர்.
ம்
அங்க அங்க வந்து திரைப்படம் எடுக்க தெரியல ஆட்களுக்குன்றதுக்காக கூட இவர் போகல. அதாவது என்னன்னு சொன்னா, மீடியா அ வெளி உலகத்திற்கும் அங்க என்ன நடக்குது அப்படின்னு தெரியணும். அப்ப அதனால கொஞ்சம் மீடியா ஆட்கள் வேணும் இ- இந்தியாவில இருந்து அப்படின்ற போதுதான் இவர் அந்த குழுவுல இடம்பெற்று தானே தான் போயிருந்தாரு.
ம் ம்
இ- வந்திருக்கிற புகைப்படத்துல இருக்கிற அந்த அவர் அஹ், ப- துவக்குகள் வைத்திருக்கிறது மாதிரி எல்லாம் வந்திருக்கிறது இல்லையா? அது வந்து அந்த படத்திற்கான ஒரு அஹ், பயிற்சி மாதிரி.
ஆமா.
அந்த படத்துல அவங்க எப்படி அந்த ப- பயன்படுத்தினாங்க, அவங்க என்னென்ன வ- வகையான அஹ், ஆயுதங்கள் பயன்படுத்தினாங்க அப்படின்றத அவர் பார்க்கிற போது எடுத்த படங்களை ஒழிய, இது அவருக்கு பயிற்சியும் கொடுக்கல, அவர் அங்க போராட்டத்துல யாரும் இணைக்கவும் இல்லை.
ம் ம்.
அவர் இங்க வந்து அவர் அவர் நிறைய கதை சொல்றதை வந்து நாங்க பார்த்துட்டு தான் இ- இதை பத்தி பேசணும்னு முடிவெடுத்தோம்.
மேலும் புகைப்படம் சார்ந்த கருத்துக்களின்றி seeman சார்ந்த பல கருத்துக்களை முன்வைத்துள்ளார். அதில் seeman சித்தப்பாவுடன் இணைந்து உணவு அருந்திருக்க வாய்ப்பே இல்லை என்றும், அவருக்கு உணவு பரிமாறவும் இல்லை என்றும், தேசிய தலைவருடன் இருந்ததாக கூறும் இவ்வாறான பொய்க் கருத்துக்களால் ஆதங்கம் வருவதாகவும் கார்த்திக் கூறியுள்ளார். அத்துடன் குறித்த நேர்காணலில் seeman குறித்து பல கருத்துக்களை முன்வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.